கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒலிம்பிக்கிலே தங்கப்பதக்கம் வென்றிருந்த டாரல் ஸ்பேஸ் என்பவர் நியூயார்க் நகரிலே ஒரு வில்வித்தை கண்காட்சி நடத்தினார். ஒலிம்பிக்கிலே வில்வித்தையிலே அவர் மூன்று தங்கப்பதக்கங்களை வாங்கியிருந்தார். அவர் அந்த காட்சியிலே அம்புகளை எப்படி கையாள வேண்டும், என்னவெல்லாம் பயிற்சி எடுக்க வேண்டும் என்பதை குறித்து சொன்னார். ஜனங்கள் எல்லாம் ஆச்சரியத்தோடு கேட்டார்கள். சில லக்குகளை தனக்கு முன்னாக வைத்து அவைகளை குறிபார்த்து அம்பு எய்தார். எல்லாம் சரியாக போய் தைத்தன. மக்கள் கைதட்டி ஆரவாரம் செய்தார்கள். என்னுடைய திறமையின் மீது நம்பிக்கையை வைக்கிற யாராகிலும் தங்கள் கையிலே ஒரு ஆப்பிள் பழத்தை பிடித்துக் கொண்டு என் முன்னாலே வந்து நிற்க முடியுமா? நான் பதினைந்து மீட்டர் தொலைவில் இருந்து குறி தவறாமல் அம்பு எய்து அந்த ஆப்பிளை தைக்கிறேன் என்று சொன்னார். என்னதான் அவர் குறி தவறாமல் அம்பு எய்கிறவராக இருந்தாலும் நாம துணிகரமாக அப்படி நிற்க முடியாது என்று ஒதுங்கி விட்டார்கள். கடைசியாக அவரை அதிகமாக பாராட்டி எழுதுகிற ஒரு பத்திரிகையின் நிருபரும் போட்டோகிராஃபரும் நம்மிலே ஒருவர் அப்படி நின்று நாம் அவரை குறித்து எழுதியதெல்லாம் உண்மை என்று மக்களுக்கு முன்பாக நிரூபிப்போம், அது சிறந்த செயலாக இருக்கும் என்று அந்த நிருபர் கையிலே ஆப்பிளை எடுத்துக்கொண்டு அங்கே வந்து நின்றார். இவர் குறி தவறாமல் அம்பு எய்து அவர் கையில் இருக்கிற ஆப்பிள் பழத்தை தகர்த்து விட்டார். உடனே ஜனங்கள் எல்லாம் கைதட்டி ஆரவாரம் செய்தார்கள். அத்தோடு அந்த நிருபரையும் தூக்கி பிடித்து, நீங்கள் உங்கள் பத்திரிகையில் எழுதுவதுதான் உண்மை என்று நாங்கள் நம்புகிறோம் என்று பாராட்டினார்கள். அப்பொழுது அந்த போட்டோகிராஃபர் அவரிடத்திலே வந்து, அவர் அம்பு எய்யும் போது என்னுடைய கேமரா ஏதோ ரிப்பேர் ஆகிவிட்டது, எனவே சரியாக படம் எடுக்க முடியவில்லை, நீங்கள் மீண்டும் ஒருமுறை நிற்கிறீர்களா என்று கேட்டார். அப்பொழுது அந்த நிருபருக்கு கோபம் வந்தது. அவர் சொன்னார், ஒரு மனுஷனுடைய திறமையை நம்பி ஒரு முறை நான் நின்றதே என்னுடைய உயிரை பிடித்துக் கொண்டு நின்றேன், மறுமுறை நீ படம் எடுப்பதற்காக நான் நிற்க வேண்டுமா? நீ வேண்டுமானால் நில்லு, நான் உன்னை படம் எடுக்கிறேன் என்று சொன்னார். மனிதன் எப்பொழுதும் தவறாமல் இருக்கிறவன் அல்ல. ஒரு முறை கூட தவறாமல் எல்லாவற்றையும் சரியாக செய்கிறவன் இந்த உலகத்தில் இருக்கவே முடியாது. எனவே மனிதரை முழுமையாக நம்பி தன்னை அவனுக்கு முன்பாக நிறுத்திக் கொள்கிறவன் ஞானவான் அல்ல என்று சொன்னார். நாம் இன்றைக்கு அநேக மனுஷர்களுடைய திறமைகளின் மீது நம்பிக்கையை வைக்கின்றோம். எல்லாவற்றையும் எப்பொழுதும் சரியாக செய்கிறவன் ஒருவனும் இல்லை. தேவன் ஒருவரே சகலத்தையும் அதனதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்கிறவர். ஏனென்றால் அவர் சகலத்தையும் அறிந்தவர். பிரசங்கி மூணாம் அதிகாரம் பதினோராம் வசனம், அவர் சகலத்தையும் அதனதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்திருக்கிறார்.
ஒன்னு சாமுவேல் மூணாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம், அவர் தம்முடைய எல்லா வார்த்தைகளிலும் ஒன்றையாகிலும் தரையிலே விழுந்து போக விடவில்லை. ஆம், கர்த்தர் ஒருவரே தாம் விரும்புகிற எல்லாவற்றையும் செய்யும் வல்லமை உடையவர். அவருடைய சொல் தவறாது. அவருடைய செயல்கள் ஒவ்வொன்றும் ஞானமானவைகள். சர்வ ஞானம் உள்ள அவர் ஒருவரையே எப்பொழுதும் நாம் நம்ப வேண்டும். நூறு சதவீதம் நம்பத்தக்க ஒருவர் உண்டென்றால் அது கடவுள் ஒருவரே. தான் செய்ய நினைத்தது எல்லாவற்றையும் செய்து முடித்தவன் ஒருவனும் இல்லை. அநேக மரணமடைந்தவர்களை அவர் இன்றைக்கு கடவுளாகிவிட்டார் என்று சொல்வார்கள். ஒருவனும் கடவுளாக முடியாது. ஏனென்றால் இந்த பூமியிலே தன்னுடைய வாழ்நாளிலே ஒரு நாளை கூட்டிக் கொள்ளவும் அவனாலே முடியாமல் தானே மாண்டு போனான். எனவே சர்வ வல்லமை உள்ள அவருக்கு நாம் பயந்திருப்போம். அவருடைய நாமத்தை மேன்மைப்படுத்துவோம். அவருடைய செயல்களின் ஞானத்தை கண்டு அவருடைய பரிசுத்த நாமத்தை தொழுது கொள்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.